என்னடா பண்ண பாடு?
அவன் எப்படின்னா பையன் என்ன பார்த்து ஓத்தானு கேக்குறான்டா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இவன் கேக்குறான்டா, என்ன பார்த்து கேக்குறான், ஓத்தானு கேக்குறான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேக்குறான்டா.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா ஓத்தானு கேக்குறான்டா.
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் தான்டா கேக்குறான், என்ன பார்த்து கேக்குறான்டா, ஓத்தானு கேக்குறான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான். உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேக்குறான்டா.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான் ஓத்தானு கேக்குறான்டா.
இந்த பையனா கேட்டான்.
இந்த பையன் என்ன பார்த்து
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
அவனாவது ஒரு முறை கேட்டான், என்ன 10 முறை ஓட்டான்.
ஐயோ, ரொம்ப அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
ஏன்
பாம்பு முட்டை அழவும் வச்சுக்கிறேன்.
எங்க
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
பத்து
இந்த மழையில என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
இரு.
அங்க வாடா.
ஏழு.
உன் வயசு என்ன, உன் வயசு என்ன? ஒழுத்தா ஒழுத்தா எது கேப்ப நீ? ஏன் கேப்ப? மூஞ்ச பாரு நல்லா.
வாத்த இதுக்கப்புறம் பேசுற உனக்கு மரியாதை அவள் தான்.
யாரா?
உன்னதாண்டா.
அட உங்க அம்மா கெட்டது வச்சுக்கோ.
எதுவும் கடை. வாடா வாடா டேய் வாடா.
இத்தனை.
அட வாத்த வாடா. இப்ப வா, முன்ன வா.
என்ன மச்சான் அடிப்பான்
யாரா மதிக்கிறீங்க நீங்க?
கேக்குறானா அவன் கூட போய் சண்டை போடுறான்.
யார மதிக்கிறீங்க?
டேய்,
ஏய் போடா.
என்ன
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கா உன் மேல கேப்பண்டா.
ஓத்தான்னு கேக்குற? அம்மால கேக்குறான்.
யார் மச்சான்?
அம்மால ஊரா மூட்டி சார் காலையில 800 ரூபாய் பிடிச்சிருவாங்க. டேய், ஊருடன் பகை வேரோடு கெடும்.
என்ன ஆ அதுக்கா வர முடியாதுடா.
வாடா
வர முடியாது. யாரா?
வந்ததை வரத்த அவமானம் சூத்து படிக்கிறான்டா.
ஏய்
நான் என்ன ஏதோ தத்துவாய முடியாத வளர்த்தேன்.
துட்டுமா துட்டு கட்டு கட்டா பணம் கொடுத்து வச்சிருக்கிறோம்.
என்ன துட்டா? எவ்வளோடா குத்தா?
ஏய் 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 ஏய்
அடங்கம்மா எவ்வளோ குத்தா?
ஐயா, அவன் அடிப்பான் போல் தெரிகிறது.
எல்லாமே காரணம் நீதான்டா, வேற யாருமே கிடையாது. ஏய் பணம் கொடுத்து வச்சிருக்கோம், பணம் கட்டு கட்டா கொடுத்து வச்சிருந்தா.
என்ன எவ்வளோ குத்தா? கட்டு கட்டா
ஏய் பணங்க
நீ பேச.
கட்டு கட்டா பணம் கொடுத்து வச்சிருந்தா 1250 ரூபாய்.
எவ்வளோ கொடுத்தா? செருப்பாலடி.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்து வச்சுக்க.
வெறும் 10 ரூபாய் தானு.
எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்தவன்?
ஏய் நாடகம் பண்ற நடிக்க வேணும் என்று வந்தேன் உன்னை சேர்க்கறதுக்காக.
என்ன என்ன சேர்க்கறது?
ஒரு நாள் இவன் லீவ் போட்டாடா, அதனால உன்னை சேர்த்த பாவம் எங்களுக்கே தீம்பு வைக்கிறடா.
பணம் வாங்கணும் இல்லடா.
யாரன்றா குத்தா?
ஏய் வீட்டுக்கு வந்தேன்.
எங்க அம்மா
வீட்டுக்கு வந்துடா. உன்னை பார்த்தா வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
ஓத்தா.
ஆடுங்க அம்மா.
ஏய், உங்க அம்மாவை பார்த்தனா, உங்க அம்மாவை பார்த்தனா?
அப்படி தெளிவா சொல்ற, அச்சரி வச்சிட போற. அப்படி தெளிவா சொல்ற.
என்னவோ வம்பு வச்ச.
சிறியவெல்லாம் மனுஷனா தெரியா? நான் விற்கலாமா? இன்னும் ஒரு மாதம் கதை விற்கலாமா?
ஹலோ, வெறும் கதையை உட்காந்தா யாரும் ஜனம் பார்க்க மாட்டாங்க, பரவாயில்லையா? நீ நாவோ நீ சொல்லி நானாவோ இப்பதான் கூத்தாட வந்த மாதிரி இருக்குதா? ஆ,
சரி வா, காமெடி வாடா வாடா.
ராமாயண மகாபாரதம் வச்சுக்கிட்டாங்க. அறியாத பசங்க எதுக்கு உட்காந்துக்கிறாங்க?
ஏய், காமெடி வாடா.
அவர் கேட்குறாரு, இப்ப வாஜாரப்பா. என்ன பண்ணலான்ற அதுக்கா என்ன பண்றான்? நாலு நாலு தெருவு சாமி கிட்ட சுத்துறான்னா என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? சொல்லியிருந்தா நாலு பேர் வீட்டை உட்கார வச்சுட்டு வந்துருப்பானா? ஆ, டேய், இருக்கிற நாலு பேர் கரைங்கடா, நாலே பேர்ல கூத்தாடலாம். அவர் தெருக்கூத்து பார்க்குறவங்க கரைங்கடா, இருக்கிறவங்க நாலு பேர் கரைங்க.
ஏதோ பேச தெரியும், பேசுங்க.
ஐயா, இந்த கடல் மத்தியிலே கருங்கடலிலே அந்த முருக வேடத்தாக வாழ்ந்தவர் நமோ நாராயண.
வாழ்ந்து வருகிறேன். சக்தி வேலா.
இந்த ஏழு கடலுக்கு மத்தியில இந்த கருங்கடலிலே நாராயணா நாராயணா என்று வீணைகானம் கேட்டது. அவன் நாராயணனா இல்ல வீடு புகுந்த ஆராயணனா விடப்போவது கிடையாது. வா நாராயணமா மம்மால பேராயணமா நான் குழந்தை
ஏய், அட அபிஷே. ஏய், உன்னுடைய தலைவன் பலகண்டா சொல்லி சந்திக்க வேண்டும்.
யாரா நீ?
ஏய்,
வந்த வரைக்குகனே ஏண்டா தெரியாம வந்தா மறைக்குகனே ஏண்டா தெரியாம வந்தே? அட வந்தா மறைக்குகனே ஏண்டா தெரியாம வந்தே? வந்தா மறைக்குகனே ஏண்டா தெரியாம வந்தே?
வாழ்க வாழ்க வாழ்க.
நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, உன் கரத்துல ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை, அம்மா செய்யற விபச்சாரம்.
பட்டை உண்மைதான். அபச்சாரம் அபச்சாரம். ஏய், அப்படியெல்லாம் தவறாக பேசவே கூடாது.
என்ன ஒளி கிடக்குற?
நான் யார் தெரியுமா?
கதை மேல வா, கதை மேல வா.
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு
அது மேல தான் வர. நான் யார் தெரியுமா?
யாரு என்ன மிர்ச்சாண்டுக்கிற நார்
நாரதன். ஏய், திருலோக சஞ்சாரி.
வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன வேணும்?
ஏய், சித்தார்த்தா ஓரவத்தி ராத்திரா தரணும்.
அடங்காத்தம்மா திருமணம் பிடிக்கிறவனா?
ஏய், பிரம்மசுதன். ஏய் பிரம்மசுதன்டா.
டேய், நல்லா தெளிவா சொல்ற.
டேய் பிரம்மசுதன்.
எப்படியா பையன் உன் பேரு நான் சொல்றேன்.
நாரதன், நாரத மகாமுனிவர்.
ஆதார் கார்டு கொடு, லைசன்ஸ்
எனக்கு அந்த ஆதார் கார்டு அதெல்லாம் கிடையாது.
Ration card.
என்னடா கேக்குறீங்க?
இல்ல ஏரி வேலை அட்டை, இதெல்லாம் வராரு எதுல வர எப்படியா பையன் அந்த ஆயா
அதெல்லாம் கிடையாதுடா. நாரத மகாமுனிவர்டா.
பார்த்தா பேர் என்ன?
ஏய் சரஸ்வதி.
சோர செடியா?
இல்ல பூசணி செடி.
உம்மா பிஞ்சு விட்டாங்க ஒட்டிக்கிட்டு பார்க்கவா?
ஏய் நாரத மகாமுனிவர்ரா.
டேய், உம்மா எங்க இருக்கிறாடா?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
உம்மா நாக்கிலையா உக்காந்துக்கிறா?
ஆமாண்டா, உண்மைதான். என்ன தெரியுங்க?
இப்படி தாண்டா ஊரை ஏமாத்துறீங்க நீங்க.
யாரு?
சிவபெருமான போய் கேளுங்களா, அவர் பொண்டாட்டி சக்தி எங்க இருக்குதுன்னு.
ஏ ஏ
என்னுடைய இடபாகத்திலே.
தெரிஞ்ச விஷயம் தானே.
அந்த நாராயணனை போய் கேளுங்களேன், என்னுடைய மனைவி மார்பில்
ஏ என்ன பார் வச்சுக்கிறீங்க?
உங்க அம்மா எங்க இருக்கிறா?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
உங்க அம்மா நாக்குல உக்காந்துங்கிறாள். ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்குலையாவா போவா?
ஏய் தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே கிடையாது.
என்ன தெலுங்கு நான் பேசுகிறேன்?
தெலுங்கு கிடையாது. எப்போதும் ஒரே நிலைமை தான் இருப்பாங்க.
சரி, உங்க அப்பா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாரா?
ஏய் படைக்கும் கடவுள், ஏய் சிருஷ்டிக்கும் கர்த்தா.
படிக்கிறாருன்னா இந்த பாமர மக்களை படைத்தது இந்த உட்காந்து கூத்து பாக்குறாங்களே இவங்க எல்லாம் படிச்சது
படைத்தது எங்க அப்பா தான். இவர்கள் அனைவரையும் படைத்தது எங்க அப்பா தான்டா.
உங்க அப்பாவா?
ஆமாண்டா, உண்மைதான்.
இம்மான்சான் டீமா?
எவ்வளவு பேர் இருக்காங்க இன்னும்.
உங்க அப்பா பையன் நல்லா நெட்டி முட்டி பாத்துக்கிறான்.
ஆமாண்டா,
நம்ம பெட்டிக்கார மட்டும்
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான். என்ன சிரிக்கிற? என்ன சிரிக்கிற?
சொல்லி பேசுங்க, நானும் கேக்குறான். சொல்லி பேசுங்கிறே இல்லையா? கிராம்பேரு எதிர்க்கா
அவனை படிச்சது யாரு?
அவனை படைத்தது எங்க அப்பா தான்.
என்ன படிக்கிறாரு?
எங்க அப்பா தான்டா
எங்கன்னு கேக்குறான், அவன் பொண்ணு எங்கன்னு கேக்குறான்.
உங்க அப்பா என்ன படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன பண்ணிருந்தாரு?
படைக்கிற வரைக்கும்.
எதிர் வீட்டு தின்ன மேல கை தீர்ச்சிருந்தாரு.
கார்த்தி கார்த்தி ஆண்ட போயிடறான்
உன்னை படைத்தது எங்க அப்பா தான்டா.
உள்ள.
ஏய், என்ன படிச்சது உங்க அப்பா? எங்க அப்பா நான் மெடிக்கல் லீவ்ல போயிருந்தானா
ஏய் சிருஷ்டிக்கும் கர்த்தா என்றால் உயிர் கொடுக்கும் கடவுள்.
அப்படின்னா
உலகத்திலே ஆணும் பெண்ணும் சேருகின்றார்கள்.
ஆணும் பெண்ணும் சேர்றாங்க.
கருவானது உருவாகின்றது.
ஐயா, எப்படி சார், எப்படி சார்?
அந்த
ஏய், டப்பாக்கு டப்பாக்கு தானே
கருவானது உருவாகின்றது.
கருவானது உருவாகிறது.
அந்த கருவுக்கு உயிர் கொடுக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை தான்.
உங்க அப்பாவுக்கு பாதி வேலை, எங்க அப்பாவுக்கு.
அப்படியே வச்சுக்க.
அப்படின்னா அப்ப நாங்க கிராஸா?
ஏய் படைக்கும் கடவுள்.
சரி ஐயா, ஏதோ பண்றாரு. நீங்க யாரு?
நாரத மகாமுனிவர்.
நாதேரு மகாமுனிவர், நாரத மகாமுனிவர்.
இல்ல பொறம்போக்கு முனிவர் சொல்லலாம். உண்மைதான்.
இந்த ஏழு கடலுக்கு மத்தியில் இந்த கருங்கடல் யாருக்கும் தெரியாமல் அழகாக கடல் கண்டாசுரன் வாழ்ந்து வருகிறார்.
உண்மைதான். அவரைத்தான் பார்க்க வந்திருக்கின்றேன்.
இதை முன்னாடியே சொல்லக்கூடாதா? ஒரு ஓரமாக சிரிக்காத சூட்டு வாயில
அதைத்தான் சொல்ல.
அவ்வளோ கேவலமா சிரிக்கிறேன் நானா?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, கொள்ளுவதிலே மாட்டுட்டி, பாய்வதிலே புலிகுட்டி.
மாமா தீனி துண்டத்துல பண்ணி குட்டி 10 மணிக்கு வந்தா கூட விட மாட்டேன் பாடுறான்.
நான் மட்டும் தான் ஊரை சொல்றேன்.
உட்காருங்க ஐயா. நமது சபையை தேடி நமது பொட்டையை நாடி வந்திருப்பதியா அந்த நாரத
சரி, ஏய் கோட்டையை யாரு?
மாமுனி
நாரத நாரத மாமுனி வந்தா சபைய நாடி
நாரத மாமுனி வந்தா சபையை நாடி
அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர் யார்?
நாடிய கழகத்தை தேடி முடிப்பவர்.
அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர் அந்த நாரத. ஐயோ
ஏய் வாங்க.
கதை மேல போடா, கதை மேல போடா.
போறானா உன்னை யாருங்க பேச சொல்றது?
பிரசன்ஸா?
தொலைச்சு விட தொலைச்சு. ஏய்
ஐயா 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 ஐயா, கோவப்படாதீங்க.
ஏய் கண்ண மாதிரி செத்து போறா.
அவன் ஒரு மென்டலுங்க, கம்பெனியே மென்டல் கம்பெனி ஐயா.
யாரு? ஏய் ஏதோ வீரர்கள் கேட்டது.
நாரத மகாமுனிவர்
ஏய் பொம்பளை தண்ணி ஏத்துமாயா?
வெளியே அமர்ந்துக்குது.
ஐயோ ஐயோ
வந்துவிட்டு
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள், சுவாமி.
வாழ்க வாழ்க
ஆஹா சுவாமி, உடைய பாதம் இந்த மண்ணில் பட நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? என்ன விடாமல் இந்த கடல் கண்டா சூரனை நாடி வந்த காரணம் என்னவோ?
வாழ்க வாழ்க கல்கண்டாசூரா, உன்னை காணலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். இருந்த போதிலும் மலர்ந்த செந்தாமரை கொண்டிருக்க முகமானது வாடி வதியிருக்க காரணம் என்னவோ?
உண்மைத்தான் சுவாமி, உண்மைத்தான். என் தாயாதிரி கருவறுத்தாங்க. அந்த சக்தி கொடுத்த வேலை ஆயுதத்தான் என்னுடைய தாயாரை கருவறுத்தான் அந்த முருகன்.
சரி முருகா, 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 வாடா.
ஏய்
வா வா, இடம் இந்த உள்ள இருக்குது, வாடா வாடா.
எந்த முருகன்? எந்த முருகன்டா?
இந்த மாங்காய் கொட்டோல இருந்து முருகன் வந்தாம்பா கூத்து பார்க்க. வாடா மழையில. உன் பேர் முருகனாப்பா? அது என்ன நீட் நீட்டா சட்டையே போடாத நாரதருக்கு.
முருகனா, ஐயோ முருகனா.
பய வேண்டாம், பய வேண்டாம்.
ஐயா கேட்காத, முருகன் பேர் கேட்டாலே பயமாக இருக்கிறது.
முருகன் பயந்து கொண்டிருக்கிறார்.
அமைதி, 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 அமைதி.
அழகான வேளையிலே பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா இப்போது பேசுவார்.
அன்பார்ந்த நாடக கலாசிரியர் பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நாளில் நம்ம கிராமத்தில் இருந்திருக்க அம்மனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடகம் நடத்தினால் இந்த புனிதமான மேடையில் கடல் கண்டாசுரன் நதை என்னும் சப்த கன்னிகள் உற்பணம் என்ற ஒரு சரித்திர நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த கதையெல்லாம் எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க முடியாது.
அது மேல போ.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தை அமைதியாக கண்டு கழித்துக் கொண்டிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இந்த கிராமத்தை சீரும் சிறப்புடன் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் உயர் திருவாளர் MK Karthik ஐயா அவர்கள் என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் 201 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த கிராம பொதுமக்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம்.
சூரா, உனக்கு அந்த பயமே தேவையில்லை.
சுவாமி
உண்மைதான்.
என்ன பயங்க
ஏய், முருகனுக்காக பயந்து கொண்டு இந்த கடல் மத்தியிலே நகரம் அமைத்து வாழ்ந்து வருகிறார்.
உளராத பிரேக் மேல தலைவை.
ஏய்,
கதை மேல, கதை மேல போ, கதை மேல போ. சுவாமி, அந்த தாய் கொடுத்த சக்தி வேலுக்கு பயந்து அந்த முருகனுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, எங்கள் தாயாதிகளாக விளங்கக்கூடிய வீர மகேந்திராபுரி ஆண்ட
ஆமா,
உண்மைதான்.
ஆளக்கூடிய ஆதிவாளர் ஆதிவாளர் அனைத்து.
சூரபத்ம சிங்கமுகன்
இப்படிப்பட்டவர்கள் எல்லாம்
சூர சம்மாரம் முடிந்து அரக்க இனத்தையே அழித்திருக்கிறார்.
அழைத்து விட்டார்.
அந்த முருக வேலுக்காக பயந்து கொண்டு ஆழி என்ற இந்த சமுத்திரத்தில் பதங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பயந்து
ஆமா சுவாமி,
அந்த வேலுக்காக, அந்த முருகனை எதிர்ப்பதற்காக ஏதாவது வழி இருக்கிறதா?
இனி பயமே தேவையில்லை.
சுவாமி
பழமே தேவையில்லையா?
ஏய், அந்த பயமே தேவையில்லை.
அப்படி என்றால்
ஏனென்றால் அந்த முருகனுடைய தந்தையாக விளங்கக்கூடிய அந்த கைலாய வாசன் உமா பரமேசன் ஈசனை வணங்கினால் வணங்க வேண்டும், வரங்களை பெற வேண்டும்.
புரியா ஈசனை வணங்கினால்
ஐயா, நாரதர் கலகம் நன்மையில் முடிந்தால்
டேய் டேய், என்னுடைய தாயார்கள் அனைவரும் வரம் பெற்றவர்கள் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
உண்மைங்க. உன்னை சாவடிக்கத்தான் வந்துக்கிறான்.
ஏய்,
உன்னை நம்ம வீடு கொளுத்தி, வீடு கொளுத்தி
சுவாமி
ஏண்டா டேய், நல்லதை சொன்னா ஏன்டா எவனா கேட்கறான்?
நீ என்னத்தான் சொல்ற?
ஏய்,
பேசுறது நேரம் இல்லவா, கதை மேலவா?
இருந்தாலும் கைலாயம் சென்று
சுவாமி, என்னுடைய தாயார்கள் வரம் பெற்றார்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பட்ட வரம் தர வேண்டும் சுவாமி?
சாகா வரம், வேகா உடல் நம்மை விட்டு போகா செல்வோம்.
வரம் வேகாத உடல்.
போகாத செல்வம்.
இது தவிர
அது தவிர
இது எல்லாம் வாங்கிய வரம் தானே.
வரந்தான் வாங்கியவர்கள் நிலையாக வாழ்ந்ததை சரித்திரமே கிடையாது.
சரித்திரமே கிடையாது.
அப்போ எங்களை சாவறதுக்கு வழி வகுக்கிற புதுமை என்றால்
ஏய், புதுமையான வரம் என்ன தெரியுமா?
என்ன வரும்?
இந்த மண்ணிலே மறந்து கிடக்கக்கூடிய 7.5 கோடி மந்திரஜாலம்,
ஆ
மந்திரஜாலம், இந்திரஜாலம், சந்திரஜாலம், ஊடு விட்டு ஊடு.
இந்திரஜாலம், தந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்தல், மோடி வைத்தல்,
ஆமா,
ஆ
மோடி எடுத்தல், இப்படிப்பட்ட வரங்களை பெற்றுவிட்டால் அந்த முருகன் என்ன யாராலும் உன்னை அழிக்க முடியாது.
அந்த மும்மூர்த்தி தேவர்கள்,
என்னது?
என்ன ஒரு
அந்த மும்மூர்த்தி தேவர்கள் யாராலும்
ஒன்றுமே அழிவு நேராது. உண்மைதான்டா. ஏய், யாரா
சுவாமி, இந்த மண்ணில் புகழ்ந்து கிடக்கிற 7.5 கோடி மந்திர தந்திர மாயா ஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி எடுப்பது, மோடி வைப்பது, அப்படி ஒரு வரத்தை பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் யாராலும் எந்த சக்தியாலும் எனக்கு அழிவு என்பதே கிடையாதா?
அழிவே கிடையாது. அது மட்டும் கிடையாது, பெண்களை தவிர எந்த ஒரு ஆடவரால் அழிவு என்பதே இருக்கக்கூடாது.
பெண்களை பற்றி கவலை கிடையாது.
கவலை கிடையாது.
உண்மைதான்.
எந்த ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு அழிவே
அழிவென்பது
ஆமா,
வரக்கூடாது.
நாரதர் சொல் கேட்டு புறப்படுகிறேன் கைலாயம்.
உடனே புறப்பட வேண்டும்.
வெற்றியோடு சென்று வாருங்கள்.
ஓ.
அந்த கல்கண்டாசுரனோ வரம் பெற செல்கின்றான். வரத்தை பெற்றுவிட்டால் தேவனுக்கு தான் ஆபத்து. இப்போதே செல்ல வேண்டும். பொன்னுலக தேவன் தேவனை சந்திக்க வேண்டும்.